திருநீறு அணிவதால பல நன்மைகள் உண்டு. அறிவியல் ரீதியாகவும் சரி, ஆன்மீக ரீதியாகவும் சரி. ஆன்மீக ரீதியா பார்க்கையில திருநீறு எவ்வளவு சிறந்தது என்பதை உணர புராண காலத்துல கதை ஒன்றை பார்ப்போம். துர்வாச முனிவர் ஒரு நாள் பித்ருலோகம் செல்ல முடிவெடுத்தாரு. அதனால காலையிலேயே எழுந்து குளித்துட்டு சிவனை வழிபட்டு தன்னோட நெற்றியில திருநீரை அணிந்து கொண்டு புறப்பட்டார். அப்போது வழியில மிகப்பெரிய கிணறு ஒன்றை பார்க்கிறாரு. அதுவரை அவர் அவ்வளவு பெரிய கிணறை பார்த்ததே இல்லை. உடனே அந்த கிணறு அருகே போய் எட்டி பார்க்கிறாரு. அந்த கிணத்துல பலர் தாங்கள் செய்த பாவத்திற்கான தண்டனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாங்க. ஒரு பக்கம் எண்ணெய் கொப்பரை காய்கிறது, மறுபக்கம் பாம்பு தேள் போன்ற கொடிய விஷமுள்ள ஜந்துக்கள் அங்க உள்ளோர பயமுறுத்தி கொண்டிருக்கிறது. இது போல பலவிதமான தண்டனைகள் அங்கு அரங்கேறி கொண்டிருக்கிறது. இதை பார்த்தவுடன் அதுதான் நரகம் அப்படிங்கிறத உணர்றாரு முனிவர். சற்று நேரம் கிணற்றை பார்த்த முனிவர் அப்பின் அங்கிருந்து நகர்ந்து போறாரு. முனிவர் அங்கிருந்து சென்ற சில நொடிகள்ல அந்த நரகத்துல பல மாற்றங்கள் அரங்கேறியது. எண்ணெய் கொப்பரை மறைந்தது, அழகிய பூந்தோட்டம் உருவானது. அங்கிருந்த விஷ ஜந்துக்கள்லாம் மறைஞ்சு தென்றல் வீசுது. அங்க இருந்தவங்க அனைவரோட துன்பமும் பறந்தோடியது. இங்க நிகழ்ற மாற்றங்கள் அனைத்தையும் கண்ட காவலர்கள் இதை யமதர்ம ராஜாவிடம் கூறுறதுக்காக போறாங்க. யமதர்ம ராஜாட்ட நடந்ததை தெரிவிக்கிறாங்க. யமதர்ம ராஜா வந்து பார்க்கையில நரகம் சொர்க்கம் போல காட்சியளிக்குது. அவரால் ஏன் இந்த மாற்றம் அப்படின்னு கண்டறிய முடியல. உடனே அவர் இந்திரனிடம் போறாரு. இந்திரன் வந்து பார்க்கிறாரு. அவராலையும் மாற்றத்திற்கான காரணத்தை கண்டறிய முடியல. உடனே எல்லாரும் போய் சிவபெருமானை பார்க்கறாங்க. நடந்ததை பற்றி சிவபெருமானிடம் கூற அவரோ மென்மையா சிரிக்கிறாரு. தன்னுடைய நெற்றியில இருக்கும் திருநீரை காட்டி அந்த திருநீரை எப்படி அணியணும் அப்படிங்கிறத விளக்குறாரு. இந்த திருநீரை மோதிர விரல், நடுவிரல், ஆட்காட்டி விரல் ஆகிய 3 விரல்களை பயன்படுத்தி 3 கோடுகளாக நெற்றியில் இட்டுக்கொள்ள வேண்டும். இதுதான் திருநீர் அணிவதற்கான முறை. 3 கோடுகளில் ஒரு கோடு பிரம்மனையும் மற்றொன்று விஷ்ணுவையும் மீதமுள்ள இன்னொன்று என்னையும் குறிக்குது. சாஸ்திர முறைப்படி திருநீறு அணிந்தவர் துர்வாச முனிவர். அவர் நரகத்தை எட்டி பார்க்கும்போது அவர் நெற்றியில இருந்து ஒரு துளி திருநீர் நரகத்துல விழுந்தது. அதனாலதான் அங்க இருந்தவங்களோட பாவம் அனைத்தும் விலகியது. இதனாலேயே நரகம் சொர்க்கமா மாறியது அப்படின்னு சொல்றாரு. ஒரே ஒரு துளி திருநீருக்கே இத்தனை மகிமை அப்படின்னா நாம் தினந்தோறும் சாஸ்திர முறைப்படி திருநீறு அணிவதால் எவ்வளவு பயன்களை பெறலாம் அப்படின்றத நீங்களே யோசிச்சு பாருங்க.